அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, மலையளவு கடன் நீங்க செய்ய வேண்டிய ஒரு அமல் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் மிகவும் சிறப்பு மிக்கதாகும். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தில் நாம் அதிகப்படியாக திக்ர் செய்பவர்களாகவும் மற்றும் நல்ல அமல்கள் செய்பவர்களாகவும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் கூறுங்கள். இப்போது கடன் தொல்லை நீங்க செய்ய வேண்டிய அமல் பற்றிய ஹதீஸை பற்றி பார்க்கலாம். முஃமின் ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இவ்வளவு தொகை செலுத்தினால் விடுதலை என விடுதலை பத்திரம் எழுதி கொடுக்கப்பட்ட அடிமையொருவர் வந்து, என்னால் நிர்ணயிக்கப்பட்ட தொகையை நிறைவேற்றி முடியாமல் ஆகிவிட்டது, எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டார். அச்சமயம் ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் உமக்கு சில வசனங்களை கற்றுக் கொடுக்கிறேன், அவ்வசனங்கள் எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். உம்மீது ஷஃபிர் மலையின் அளவு கடன் இருப்பினும் அல்லாஹு தாலா அக்கடனை நிறைவேற்றி வைப்பான் என்று கூறினார்கள். அதனை நீரும் ஓதுவீராக என்று கூறிவிட்டு, அல்லாஹும் மக்ஃபினி ஃபி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வ அக்னினி ஃபி ஃபல்லிக்க அம்மன் ஷிவாக் என்பதை கூறு என்று கூறினார்கள். யா அல்லாஹ், ஹராமை விட்டும் என்னை காப்பாற்றி ஹலாலான ரிசக்கை அளித்து என்னை போதுமாக்கிவை, உன்னையன்றி பிறரிடம் தேவையாகுவதை விட்டும் என்னை உன் அருள் மூலம் ஈடேற்று என்று துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். இந்த ஹதீஸ் நூல் திர்மிதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த துவாவை ஒரு மனிதர் உண்மை உள்ளத்துடன் இப்பிரார்த்தனையை செய்தால் அவர் கடன் கண்டிப்பாக நிறைவேறும். காலை மாலை 40 முறை ஓத வேண்டும். இதுவே இந்த துவாவை பற்றிய ஹதீஸ் ஆகும். இந்த துவாவை நாம் தினம்தோறும் ஓதி வந்தால் நமக்கு மலையளவு கடன் இருந்தாலும் அது நீங்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த துவாவை காலையிலும் மாலையிலும் அதிகப்படியாக ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அனைத்து விதமான கடன்களையும் அல்லாஹ் போக்கி வைப்பானாக. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.